நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். அமைச்சர் பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்கு, அந்த சொத்து குவிப்பு வழக்கில் இன்றைய தினத்தில் தீர்ப்பளிச்சிருக்காங்க நீதிமன்றம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நான் பார்க்குறேன். அதாவது நம்ம இந்திய நாடு நாடாளுமன்ற எலெக்ஷன் நோக்கி தற்பொழுது போய்க்கிருக்குது. இன்னும் மிஞ்சி போனால் ஒரு 6 மாதமோ 5 மாதமோ இந்த மாதிரி ஒரு சூழல் தான் போய்க்கிருக்கு, பரபரப்பான சூழல் போய்க்கிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிலைமையில என்ன வேணும்னாலும் நடக்கலாம். இந்திய நாட்டில் என்ன வேணாலும் நடக்கலாம். எப்பொழுது வேணும்னாலும் ஜாதிய பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். எப்பொழுது வேண்டுமானாலுமே மத பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக கலவரங்களை ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி பல்வேறு வகையான சம்பவங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதனுடைய ஒரு விளைவாக தான் பொன்முடி அவருடைய வழக்கையும் நம்ம பார்க்க முடியுது. அதாவது நம்ம யூடியூப் சேனலுடைய பார்வையாளர்கள் எல்லாமே சாதாரண சாமானிய மனிதர்கள், ரொம்ப எளிய மனிதர்கள். என்கிட்ட நிறைய பேர் நேராக பார்க்குறலாம் சொல்லுவாங்க, தோழ உங்களுடைய யூடியூப் சேனல் இருக்க வீடியோலாம் ரொம்ப நல்லா இருக்கு தோழ, ரொம்ப அருமை, நிறையா தரவுகளை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய பார்வையாளர்கள் எல்லாமே ரொம்ப சாதாரண சாமானிய மனிதர்கள். ஸோ சாதாரண சாமானிய மனிதர்களையும் அரசியல் படுத்த வேண்டியது நம்முடைய ஜனநாயக கடமை. அதனால தான் இந்த மாதிரி சில வீடியோக்கள் எல்லாமே சொல்லியிருக்கோம். நிறைய பேர் உங்களுடைய தரவுகள் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ பேசட்டுமே, சாதாரண சாமானிய மனிதர்களுமே அரசியல் பேசட்டுமே, சாதாரண டீ கடையிலிருந்து அரசியல் பேசட்டும். இந்த மாதிரி பொன்முடி வழக்காமடா, என்னமோ பெரிய நிறைய சொத்து சேர்த்துருக்காங்கம்மாடா, இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்காங்கம்மாடா, இதன் பின்னாடி இவ்வளோ பெரிய அரசியல் இருக்காமடான்னு சொல்லி பேசட்டுமே. ஸோ இந்த மாதிரி எளிய மக்களையும் அரசியல் படுத்த வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் இந்த பொன்முடி வழக்குலையும் என்ன நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்த நம்ம சொல்லிடுவோம். ரொம்ப டீப்பாலாம் போக வேணாம், ரொம்ப டெர்மினாலஜி வேர்டெலாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஐபிசி அது இதெல்லாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ரொம்ப சாதாரணமாக 2011 போடப்பட்ட வழக்கு இது நாள் வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்றத சிம்பிளாக நம்ம மக்கள் சொல்லிடுவோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
கடந்த 2006 2011 வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான் நம்ம தமிழ்நாட்டில் நடக்குது. அப்போ உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் தான் பொன்முடி. அதே மாதிரி கனிம வளத்துறை அமைச்சராகவும் ஒரு 2 பதவிகளை வைத்து வந்தார் நம்ம பொன்முடி அவர்கள். ஸோ 2011ஆம் வருடம் dmk உடைய ஆட்சி முடியுது. அதற்கு பின்பாக 2011 ஏடிஎம்கேவுடைய ஆட்சி வருது. அந்த ஏடிஎம்கேவுடைய ஆட்சியில் தான் நம்ம பொன்முடி அவர்கள் மீதும் அதே மாதிரி பொன்முடி அவர்களுடைய மிஸ்ஸஸ் வீட்டுக்காரமாக இருக்காங்க இல்லையா, விசாலாட்சி அவர்கள், அவங்க மூலியம் என்ன பண்ணுறாங்க, சொத்து குவிப்பு வழக்கை வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் போடுறாங்க. அதாவது ஏடிஎம்கே அரசாங்கம் சொத்து குவிப்பு வழக்கு வந்து போடுறாங்க. கடந்த 1.72 கோடி வருமானத்திற்கு அதிகமாக 1.72 கோடி அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு வந்து போடுறாங்க. ஸோ இந்த வழக்கு அப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது. கடந்த 2016ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி, ஆமாம் 18ஆம் தேதி, அந்த 18ஆம் தேதி என்ன பண்ணுறாங்க, ஒரு தீர்ப்பு வந்து வழங்குறாங்க. இந்த பொன்முடி அவர்களுடைய வழக்கின் மீதாக ஒரு தீர்ப்பு வந்து வழங்குறாங்க. அந்த தீர்ப்பில் பொன்முடி அவர்களும் அதே மாதிரி விசாலாட்சி அவர்களுமே நிரபராதி அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்து வழங்கிடுறாங்க. ஸோ 2016 வந்து இந்த கேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. 2011 கேஸ் போடுறாங்க. ஒரு 5 வருடங்கள் விசாரணைகள் நடக்குது. அதற்கு பின்பாக 2016 இந்த வழக்கு மீதான தீர்ப்பு வந்து வெளிவந்துருது. இருவரும் நிரபராதிகள் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஸோ அதற்கு பின்பாக 2017 என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் இந்த வழக்கு வந்து விசாரணைகள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு பண்ணுறாங்க. லஞ்ச ஒழிப்பு போலீஸார் என்ன பண்ணுறாங்க, மேல்முறையீடு வந்து பண்ணுறாங்க. ஸோ மேல்முறையீடு பண்ணிடுறாங்க. பண்ணி முடித்ததற்கு பின்பாக தொடர்ச்சியாக அந்த வழக்கு அப்படி நடந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நிலைமையில தான் இன்றைய தினத்தில் அந்த வழக்கு மீதான தீர்ப்பை வந்து நீதிபதிகள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது நம்ம பொன்முடி தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய வீட்டுக்காரம்மா, அதாவது விசாலாட்சி இருக்காங்க இல்லையா, பொன்முடி அவருடைய மிஸ்ஸஸ் விசாலாட்சி, ஸோ அவங்களுக்கு சொந்தமாக பல்வேறு வகையான பல ஏக்கர், பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு வணிகம் வேறு பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய சொத்து விவரங்களையுமே என்னுடைய கணக்கிலும் சேர்த்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி பொன்முடி தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து வாதத்தை தூக்கி முன் வைக்கிறாங்க. அதாவது பொன்முடி அவர்களுக்கு வந்து வருமானம் இருக்கு இல்லையா, 1.72 கோடி வருமானம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ இந்த வருமானத்திற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, பொன்முடி அவருடைய மிஸ்ஸஸ் விசாலாட்சி அவர்கள் அவங்க வந்து நிறையா பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் வச்சுருக்காங்க. அதுலேயும் வருமானங்கள் வரும் இல்லையா, அது மாதிரி நிறையா வணிகங்கள் எல்லாமே பண்ணுறாங்க, வியாபாரங்கள் எல்லாமே பண்ணுறாங்களாமா, அதுலேயுமே நிறையா வருமானங்கள்லாம் வரும் இல்லையா. அந்த வருமானங்கள் எல்லாத்தையுமே சேர்த்தே கணக்கில் காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி பொன்முடி அவர்கள் தன்னுடைய தரப்பு நியாயத்தை நீதிமன்றத்தில் தூக்கி முன் வைக்கிறாங்க. ஆனால் இந்த எதிர்த்தரப்பில் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன வாதத்துக்கு முன் வைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது நாங்கள் கிட்டத்தட்ட 39 சாட்சியங்களை 2016 வருடம் விசாரணை மேற்கொண்டிருக்கோம். வழக்கு போட்டதுலேருந்து 2016 வரைக்கும் அந்த வழக்கு நடந்துகிட்டே இருக்கும் இல்லையா, கிட்டத்தட்ட 39 சாட்சியங்களை நாங்கள் விசாரணை மேற்கொண்டிருக்கோம். அதே மாதிரி குற்றப்பத்திரிகை வந்து பல பக்கங்கள் அளவுள்ள குற்றப்பத்திரிகை எல்லாமே தாக்கல் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்க முன் வச்ச ஸ்டேட்மெண்ட்டே அதுதான், நாங்கள் 39 சாட்சியங்களை விசாரணை பண்ணியிருக்கோம், பல பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணியிருக்கோம். ஸோ அதன் விளைவாக நீங்கள் இந்த வழக்கை எடுத்துக்கிறணும், இவங்க தண்டனை வந்து சாரி இவங்களுடைய விடுதலை தீர்ப்பு வந்து ரத்து பண்ணணும், 2016 வருடம் போட்ட விடுதலை தீர்ப்பை ரத்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி பொன்முடிக்கு எதிராக வாதங்கள் எல்லாமே முன்வைக்கப்படுகின்றது. ஸோ நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்க, இந்த வழக்கை விசாரணை பண்ணிவிட்டு இதுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா, பொன்முடி அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கு வந்து நியாயம்தான் அப்படின்னு சொல்லி தண்டனையை அறிவிக்கிறாங்க. தண்டனை என்ன அப்படின்னா 3 வருடம் சிறை தண்டனை. ஏன்னா வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. நானும் என்னுடைய மிஸ்ஸஸ் விசாலாட்சி அவர்களுமே வந்து ஒரு சீனியர் சிட்டிசன், நாங்கள் வந்து வயதில் கொஞ்சம் மூத்தவர்கள், அதனால் எங்களுக்கு வந்து கன்செஷன் பண்ணி நீங்கள் தண்டனையை குறைச்சி தரணும் அப்படின்ற மாதிரி வேண்டுகோள் வச்சுருக்காங்க. அதன் அடிப்படையில் நீதிபதிகள் 3 வருடம் சிறை தண்டனை அறிவிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் 50 லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு மாதத்திற்குள்ள நீங்கள் வந்து நீதிமன்றத்தை ஆஜராகணும் அப்படின்ற மாதிரியும் நீதிபதிகள் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஸோ இதான் பொன்முடி அவர்களுடைய வழக்கு. ஓகேவா?
ஸோ கொஞ்சம் ஓரளவு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் நான் டீப்பாக சொல்லவே இல்லை, ரொம்ப சிம்பிளாக மட்டும் சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்கு இதை பார்க்குறப்ப என்ன தோணுது அப்படின்னா, இந்திய நாட்டில் நாடாளுமன்ற எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் என்ன விதமான சம்பவங்கள் எல்லாமே நடக்குமோ அப்படின்ற மாதிரி ரொம்ப அச்சங்கள் கூட ஏற்படுது. ஏன்னா இப்போ சமீபத்தில் 141 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதாவது நீ நாடாளுமன்றத்தில் இருந்தால் தானே என்ன நோக்கி கேள்வி கேட்ப, நான் ஏதாவது சட்டங்கள் கொண்டு வரேன், நான் ஏதாச்சும் மசோதாக்கள் தாக்கல் பண்ணுறேன், அப்போ நாடாளுமன்றத்தில் இருந்தால் தானே நீ என்ன பண்ணுவ, கேள்விகள் தூக்கி முன் வைப்ப, இந்த சட்டங்கள் செல்லாது, இந்த சட்டங்கள் தவறு, இதில் வந்து இவ்வளோ மெரிட் இருக்குது, இவ்வளோ டிமெரிட் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் கொண்டு வர மசோதாக்களை நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்பீங்களே, நீ நாடாளுமன்றத்தில் இருந்தால் தானே கேள்வி கேட்ப, உன்னையே சஸ்பெண்ட் சொல்லி வெளியே அனுப்பிட்டா நீ எப்படி நான் கேள்வி கேட்ப அப்படின்னு சொல்லி ஒரு சர்வாதிகார போக்கோடு தான் நம்ம பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணியிருக்காங்க, 141 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சாதாரண சாமானிய மனிதனுடைய ஒரு ஜனநாயக கடமை கேள்வி கேட்பது ஜனநாயக கடமை, அவனுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக கேள்வி கேட்பது ஜனநாயக கடமை. நாடாளுமன்றத்தில் குண்டு வெடிக்குது, என்னடா குண்டு வெடிக்குது, ஏன் வெடிக்குது, என்னுடைய பாதுகாப்பு என்னாச்சு அப்படின்ற மாதிரி 141 எம்பிகளும் கேள்வி தூக்கி முன்வைக்கிறாங்க. ஆனால் நீ கேள்வியை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி 141 எம்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த சஸ்பெண்டுடைய பின்னணி என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஒரு 3 மாதத்திற்கு முன்பாக இந்த ஐபிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்தியன் பீனல் கோடு, அதை வந்து பாரதிய பீனல் கோடு அப்படின்ற மாதிரி மாற்றிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 3 சட்டங்களுடைய பெயர்கள் வந்து மாற்றிருக்காங்க, பாரதிய பாரதிய அப்படின்னு மாதிரி மாற்றிருக்காங்க. ஸோ 3 மாதத்திற்கு முன்பாக தாக்கல் செய்யப்பட்ட அந்த மசோதாவை இன்றைய தினத்தில் சட்டமாக நிறைவேற்றி இருக்கின்றார்கள். ஸோ இந்த மாதிரி பார்லிமெண்ட்ல நீ இருந்தானே கேள்வி கேட்ப, உன்னையே வெளியே அனுப்பிட்டா எனக்கு தேவையான சட்டத்திட்டங்கள் எல்லாமே நான் கொண்டு வந்துருவேன்ல அப்படின்ற மாதிரி ஒரு சர்வாதிகார போக்குடன் என்னை எதிர்த்து யாருமே கேள்வி கேட்கக்கூடாது என்ற ஒற்றை சிந்தனையோடு என்ன பண்ணியிருக்காங்க, பாஜக அரசாங்கம் இந்த 141 எம்பி வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் என்னென்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அதான் நம்முடைய அச்சமே. பொன்முடி வழக்குமே அப்படிதான். பொன்முடி வழக்கு வந்து நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம விமர்சனம் பண்ண முடியாது. மேபி நாளைக்கே வந்து அந்த, ஏன்னா 2016 வந்து விடுதலைன்னு சொன்னவங்க இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, தண்டனை அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீதிபதிகளுடைய அது ஒரு தனிப்பட்ட விருப்பம்னு வச்சுக்கலாம். ஆனால் இந்த தேர்தல் நெருங்கிட இந்த மாதிரி சம்பவங்களே நடக்குது அப்படின்ற மாதிரி கேள்விக்குறி எழும்புது இல்லையா? ஜாதிய பிரச்சனைகள் அது வேற நடக்குது, ஜாதிய முரண்பாடுகள் அதை கூர்மைப்படுத்துகிற வேலையை பார்க்குறாங்க, வெறுப்பு பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விடுற வேலை பார்க்குறாங்க. ஏன் வீட்டுக்குள்ளே தண்ணி வருது, மழை தண்ணி வருது, ஏன் பக்கத்து வீட்டில் தண்ணி வருது, ஏன் வீட்டு வாசலில் தண்ணி ஓடுது, ஏன் ஊருக்குள்ளே தண்ணி ஓடுது, ஆனால் நான் இறங்கி இந்த மக்களுக்கு சேவை புரியக்கூடாது. யார்? மாரி செல்வராஜ் தான் சொல்கிறேன். மாரி செல்வராஜ் களத்தில் இறங்கி இந்த மக்களுக்கு சேவை புரிகிறாரு. அவர் வீட்டுக்குள்ளே பக்கத்தில் தண்ணி ஓடுது, அவர் ஊருக்குள்ளே தண்ணி ஓடுது, ஆனால் வந்து நீ போய் மக்கள்கிட்ட பேசக்கூடாது, நீ அதிகாரிகள்ட்ட கேள்வியை கூடான்றாங்க. யாரு? நம்ம வெறுப்பு பிரச்சனை கட்டவிழ்த்து விடுறாங்க. ஏன்னா மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படின்ற மாதிரி பிம்பங்கள் கட்டமைக்கப்பட்டு இருக்கின்றது. ஸோ எனவே என்ன பண்றாங்கன்னா, ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் இறங்கி அதிகாரிகள்ட்டே கேள்வி கேட்கிறானே, இதை வந்து நம்ம வந்து வைரல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சங்கிகள் எல்லாமே உட்காந்துக்கிட்டு என்ன பண்றாங்க, வைரல் பண்ணிக்கிருக்காங்க. ஏன் வீட்டுக்குள்ள தண்ணி வருது, என் ரோட்டில் தண்ணி வருது, நான் வந்து இறங்கி வேலை பார்க்கக்கூடாதா?
எப்பா எங்கள் வீட்டுக்கு எப்போ கரண்ட் வரும் நான் கேட்கக்கூடாதா? எப்பா எங்கள் ஊருக்கு எப்போ கரண்ட் வரும்? எங்கள் ஊரில் இருக்க தண்ணி எப்போ நீங்கள் சரி பண்ணுவீங்க? எங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத்துக்காக என்னென்ன விதமான திட்டங்கள் நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சாதாரண சாமானிய குடிமகன், மாரி செல்வராஜும் குடிமகன் தானே, சினிமா துறை இருக்காரு அப்படின்னோடனே அவர் 4 கால் இருக்கா 7 கால் இருக்கா? இல்லை இல்லை, அவர் மனிதன் தானே, அவர் இந்திய நாட்டினுடைய ஒரு பிரஜை தானே, தமிழ்நாட்டினுடைய குடிமகன் தானே. அதிகாரிகள் நோய் கேள்வி கேட்கக்கூடாதா? கேள்வி கேட்குறாரு. அதிகாரிகளுக்கே ஆலோசனை வழங்கும் மாரி செல்வராஜ். ஆலோசனை வழங்கட்டுமே, என்ன தப்பு? ஆலோசனை வழங்கட்டுமே, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கக்கூடாது அப்படின்னு சட்டத்திட்டங்கள் இருக்குதா? சாதாரண சாமானிய மனிதர்கள் அதிகாரிகள்கிட்ட பேசக்கூடாது சட்டத்திட்டங்கள் இருக்குதா? அப்படிலாம் கிடையாது. யாரெல்லாம் அதிகாரிகள்கிட்ட பேசலாம், ஆனால் நீ பேசக்கூடாது, நீ எல்லாம் பேசுறியா? அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தங்களை தான், நீ எல்லாம் பேசுறியா அப்படின்றதான், வேற ஒன்றும் கிடையாது. எங்கிட்டு பார்த்தாலும் மாரி செல்வராஜோட முகமா தெரியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சேவை மனப்பான்மையோடைய களத்தில் இறங்கிய நபருக்கும் கூட என்ன பண்ணாங்கன்னா வெறுப்பை வந்து கட்டவிழ்த்து விடுறாங்க, வெறுப்பு உமிழ்றாங்க, அப்படியே வெறுப்பை உமிழ்றாங்க. ஸோ என்னென்ன நடக்கலாம் மக்களே? இஸ்லாமியர் மீது வெறுப்புகளை உமிழ்றாங்க, இஸ்லாமியர் மீத வெறுப்பு வந்து உமிழ்றாங்க. லவ் ஜிகாத்து, இன்னும் என்ன விதமான விஷயங்கள் வேணால் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வெறுப்பை உமிழ்கின்ற வேலையில் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம பாஜக ஈடுபட்டிருக்காங்க. பாஜக கைக்கூலியாக நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நபர்களுமே ஈடுபட்டிருக்காங்க. அதிமுக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, கருத்து சொல்லியிருக்காரு, 141 எம்பியில் சஸ்பெண்ட் பண்ணது சரின்னு இருக்காரு, சரின்னு இருக்காரு. இப்போ எந்த அளவுக்கு ஒரு அரசியல் தற்கூரியா இருக்காரு பாருங்க அவரெல்லாம். கூட்டணி கிடையாதுன்றாரு, ஆனால் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து 141 எம்பியை சஸ்பெண்ட் பண்ணது சரி அப்படின்றாரு. ஜனநாயக படுகொலை இல்லையா? உன்னுடைய எம்பி தான் அங்கே இருக்கிறாங்க, நாடாளுமன்றத்தில் இருக்காங்க, உன்னுடைய எம்பிகளுக்கும் பாதுகாப்பு இல்லையே. அப்போ நீ எல்லாம் என்ன பண்ணலாம்? அதெல்லாம் சொல்லலாமா? சரியில்லைன்னு சொல்லலாமா? ஜனநாயக உரிமை இல்லையா? பாதுகாப்பு கேட்ப ஜனநாயக உரிமை இல்லையா? ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா 141 எம்பியை சஸ்பெண்ட் பண்ணது சரி அப்படின்றாரு. ஸோ மக்களை, நான் பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன், இந்திய நாட்டில் இது நாள் வரைக்கும் ஒரு மறைமுக போர் நடந்து கொண்டிருந்தது. சனாதனமா ஜனநாயகமா மறைமுக போர் ரொம்ப மறைமுகம் நடந்துருந்துச்சு. இன்னைக்கு வெளிப்படையாகவே நடந்துக்கிட்டு இருக்கு, சனாதனமா ஜனநாயகமா. ஆனால் நம்ம சனாதனத்தின் பக்கம் நிற்க போகிறோமா, இல்லை ஜனநாயகத்தின் பக்கம் நிற்க போகிறோமா, இல்லாட்டி வந்து எங்களுக்கு பிஜேபி வேணாம் காங்கிரஸ் வேணாம் அப்படின்னு சொல்லி நடுநிலைவாதி அப்படின்ற பேரில் மறைமுகமாக பாஜகவுக்கு கைக்கூலியாக வேலை பார்க்க போகிறோமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சி நம்ம வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.